வாங்க, இது வந்து கம்பு தான். கம்பு வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்க்கணும். நான் வந்து இன்னைக்கு காலையில் கூழுகின்றதுக்காக இதை வந்து நல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கினது. அதில் வந்து ஒன்றுமே இருக்காது, தூசி எதுவுமே இருக்காது. அதை வாங்கி நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு, அதுக்கு முன்னால் ஒரு கால் டம்ளர் கால் கப்பு புழுங்கல் அரிசி எடுத்து, நீங்கள் பழைய சாதம் இருந்ததுன்னா அதையும் கூட அதை ஊற்றி கூட செய்யலாம். நான் வந்து சாதம் இல்லாதனால கொஞ்சம் குருணை வந்து நுணுக்கி எடுத்துக்கிட்டேன், நொய் மாதிரி எடுத்துட்டு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ கொதித்த உடனே அந்த நொய் குருணையை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். ஒரு 4-5 நிமிஷத்தில் வெந்துடும் அது. இப்போ நல்லா வேகட்டும். அது ஒன்றும் பிடிக்கலாம் செய்யாது. சும்மா கொதிக்கிறப்ப கிண்டி விட்டு பார்த்துக்கோங்க வெந்துருச்சான்னு. இன்னும் கொஞ்சம் வேகணும். கரண்டியில் எடுத்து பார்த்தா நம்ம அந்த ஜவ்வரிசி வெந்துட்டால் தெரியும்ல, கண்ணாடி மாதிரி, அந்த மாதிரி அந்த நொய் குருணை வெந்து போயிருக்கும். இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்ச மிக்சியில் அரைச்சோம்ல கம்பு ஊற வச்சு அதை வந்து இப்போ சேர்த்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்குவோம். வச்சுட்டு அதை ஊற்றி நல்லா ஊற்றிட்டே கிளறி விடணும். அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஊற்றும் போது பிடிச்சிரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிச்சிருச்சுன்னா ஒன்றும் ஆகாது. நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கிளறி விட்டுருக்கணும். விட்டுட்டு அதை அதில் மீதி இருக்கிறதுலையும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது வந்து நல்லா வெந்து வரப்போ வந்து நான் கொஞ்சம் கொதித்த உடனே தயிர் நான் வந்து 2-3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற தயிரை வந்து இதில் சேர்த்து ஊற்றி கிண்டிடுவேன். ஏன்னா சாப்பாட்டில் சாப்பிட்றப்ப சளி பிடிக்கும். அதனால் ஃப்ரிட்ஜில் இருக்கிற தயிர் இருந்துச்சுன்னா எடுத்து இதோடு சேர்த்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால் ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தயிரையும் ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா ஆடை விழுகிற அளவுக்கு அதை வேக வைக்கணும். நல்லா வெந்துருச்சுன்னா அது வந்து தனியாகவே ஆடை விழும். கிண்டிட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் கரண்டியை வச்சு பாருங்கள், அதில் வந்து ஆடை தட்டிடும் நல்லா. பாலில் இப்போ காஞ்சிச்சுன்னா ஆடை விழுகிறது தெரியும்ல, அது மாதிரி இதுலேயும் வெந்ததுக்கு அடையாளம் ஆடை விழுக ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கு பிறகு அது 10 நிமிஷமாவது வேகணும் நல்லா. அது ஒரு 4 நிமிஷம், இது ஒரு 10 நிமிஷம், 15 நிமிஷம் ஆகும். நல்லா கிண்டி வேக வச்சுட்டு இதுக்கு நல்லா தொட்டுக்கிறதுக்கு நல்லா முருங்கைக்கீரை பொரியல், அதோட காலையில் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கை கால் வலிக்கு, மூட்டு வலிக்கெல்லாம் நல்ல கால்சியம் சத்து உள்ளது. லேடிஸ் எல்லாம் அடிக்கடி பொதுவாகவே லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு எப்படி சுறுசுறுப்பாக நல்லாயிருக்கும். வேலைக்கு போனால் கூட நீங்கள் இது மாதிரி கரைச்சி சாப்பிட்டுட்டு போய் பாருங்கள், நல்லா உடம்பு கலகலன்னு இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நல்ல காய்கறியோ ஏதோ கீரை இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. ஊறுகாய் இருந்தால் கூட தொட்டு சாப்பிட்லாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஆடை விழுந்துருச்சு பார்த்திங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு எடுத்து கரைச்சி தண்ணி விட்டு மோர் விட்டு மறுபடியும் தயிர் மோர் இதெல்லாம் ஊற்றி கரைச்சி நீங்கள் அதில் வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் தனியாக வந்து வெங்காயம் வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன் சாப்பிட. சின்ன வெங்காயமும் இந்த கூழும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதிகமாக கால்சியம் தேவைப்படுது நமக்கு, அதுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லது. கால்சியம் நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ணாலும் அது அந்த அந்த சூட்டில் எப்படி கொதிக்குது பாருங்கள். மண் சட்டிங்கிறனால அது வந்து நல்லா கொதிச்சிட்டே இருக்குது. இப்போ மூடி வச்சு அப்படியே விட்டுருவோம். நல்லா ஆறின பிறகு எடுத்து கரைச்சிட்டு மோர் தயிர் எல்லாம் சேர்த்து நான் கரைச்சி மறுபடியும் தயிர் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கீரை, செங்கீரை கிடச்சிது, அதை நான் பொரியல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். பச்சை மிளகா பிடிக்கிறவங்க லைட்டாக உப்பு தொட்டு அதை கடித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கீரை வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.